ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Hema's mix mini ideas. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெட்டை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்த்துடலாம். அதுக்கு தேவையான முக்கியமான பொருட்கள்: பேரிச்சம்பழம், டூட்டி ஃபுட்டி ஃப்ரூட்ஸ், நட்ஸ், பொட்டுக்கடலை பவுடர் மூணு ஸ்பூன், காய்ச்சி ஆற வச்ச பால் முந்நூறு எம்எல், பொட்டுக்கடலை மூணு ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். அதை நல்லா பவுடர் பண்ணிவிட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மெயின் இன்க்ரீடியண்ட்டான ப்ரெட்டு அஞ்சு எடுத்து அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண அடுப்பில் வச்சு நல்லா லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும். கொஞ்ச நேரத்தில் அது நல்லா லைட் ப்ரௌனாக மாறிடும். அதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சுகர் கேரமல் ரெடி பண்ணிடலாம். ஏழு ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சுகர் நல்லா கரைஞ்சி கிறிஸ்டல் ஃபார்ம்லேருந்து கோல்டன் கலருக்கு மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கோல்டன் கலர் வந்ததுமே நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை அதில் நல்லா சேர்த்துக்கலாம். மில்க் அந்த கலரோட ஆட் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டி இல்லாமல். இந்த ஸ்டேஜில் பிரெட் பவுடரை நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே பொட்டுக்கடலை பவுடரையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுறதுனால அது கட்டி பிடிக்காது. ஏற்கனவே நம்ம சலிச்சு தான் அதில் சேர்க்குறோம். கூடவே ஏலக்காய் தூள், கட் பண்ணி வச்சுருக்க பேரிச்சம்பழம் ரெண்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து அடி ஒட்டாமல் வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் நம்ம ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். கார்னிஷ்காக நீங்கள் எந்த நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி டூட்டி ஃபுட்டி ஃப்ரூட்ஸ் அண்ட் பாதாம், முந்திரி இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான். உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குதோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா கத்தியில் சைடில் எடுத்துகிட்டு நம்ம பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். Thanks for வாட்சிங்.